வாங்க, தீபாவளி வரப்போகுதா? இப்போ ஒரு ஒரு பலகாரமாக நம்ம செய்வோம். இப்போ சீப்பு முறுக்கு தான் செய்ய போகிறேன். அதுக்கு இப்போ வந்து இந்த பச்சை பயிரை வந்து வறுத்து எடுத்துக்குவோம். நம்ம முறுக்குக்கு சேர்க்குற போது உங்கள்கிட்ட காமிப்போம்.
இப்போ வந்து சீப்பு முறுக்குக்கு சீப்பு முறுக்குக்கு அதே மாதிரி ஒரு கிலோவே அரைச்சிக்குவோம். அரிசி எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கு வந்து பைத்தம்பருப்பு ஒரு நூற்றம்பது போட்டுக்குவோம். நூற்றம்பது பைத்தம்பருப்பு. இதுக்கு இவ்வளோ தான். இது அப்படியே இதை தனியாக அரைச்சிக்கலாம். இது சீப்பு முறுக்குக்கு இது தனியாக அரைச்சிட்டு வந்து நான் என்னென்ன சேர்த்து செய்கிறோம்னு பார்ப்போம், அப்புறமா பார்ப்போம்.
சீப்பு முறுக்கு எல்லாம் கழுவி காய போட்டு அரைச்சிட்டு வரேன்னு சொன்னாங்க இல்லையா? இப்போ அரைச்சி எடுத்துட்டு வந்தாச்சு. இப்போ இதை செஞ்சிருவோமா? இப்போ இந்த சின்ன தேங்காய் முடியாக ஒரு தேங்காய் முடி திருவி பால் புழிஞ்சு வச்சுருக்கேன். அதில் நம்ம ஜீனி வந்து மிக்சி சாரில் போட்டு அரைச்சி நுணுக்கி கொண்டாந்து வச்சுருக்கேன். அதில் ஒரு நூறு ஜீனி சேர்த்துக்கலாம். இந்த ஸ்பூனால் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்குவோம். அரைச்ச ஜீனி இது போதும். ஒரு ஸ்பூன் அளவுக்கு எள்ளு போட்டுக்கலாம். அவ்வளோதான். இதோட ஜீனி இதில் கரைச்சி நம்ம ஊற்றி பிசைய வேண்டியதுதான். இனிப்பு தான் போடுறோமா, அதனால லைட்டாக கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்குவோம். அப்புறம் கொஞ்சம் வெண்ணெய் சேர்த்துக்கலாம். வெண்ணெய் ஒரு ஐம்பது அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துக்கலாம். ஒரு கிலோவுக்கு ஒரு ஐம்பது அளவுக்கு வெண்ணெய் சேர்த்துக்கலாம், போதும். தேங்காய் பாலும் வச்சிருக்கேன்ல, இதை சே- கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம பிசைஞ்சிருவோம். இது எல்லாத்தையுமே ஊற்றிட்டேன். பத்தலைன்னா நம்ம பச்சை தண்ணி ஊற்றி பிசைஞ்சிக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து பிசைஞ்சிக்கிட்டு பார்ப்போம். சீப்பு முறுக்குக்கு மாவு பிசைஞ்சு எடுத்தாச்சு. இந்த பாருங்க, எப்படி பந்து மாதிரி பிசைஞ்சு எடுத்துட்டேன். மாவு பாருங்க, வெண்ணெய் மாதிரி இருக்கு மாவு. இந்த மாதிரி இந்த பக்குவத்தில் பிசைஞ்சு வச்சுக்கிங்க. பிசைஞ்சு வச்சுக்கிட்டு நம்ம செஞ்சிருவோமா? இப்போ கொய்யால எடுத்துக்கிட்டு அதில் கொய்யால மேலே பின் சைடு எண்ணெயெல்லாம் நல்லா எண்ணெயை தடவிக்கிட்டு இந்தமாரி இந்த அளவுக்கு மாவை எடுத்துங்க. சின்ன சின்ன உருண்டையாக எடுத்து எண்ணெயை நம்ம விரலால் தொட்டுக்கிட்டு இப்படியே தட்டிக்கலாம். நல்லா நைஸாக தட்டி நீங்கள் விரலில் வச்சு சுற்றி போட்டு பொரித்து எடுத்தீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். நான் இப்போ எல்லாத்தையும் செஞ்சுக்கிட்டு உங்கள்கிட்ட நான் பொரிக்கும் போது காமிக்கிறேன். அவ்வளோதான். இந்த மாரி ஒன்று ஒன்றா செஞ்சு எடுத்துக்குவோம். எல்லாத்தையும் செஞ்சு செஞ்சு வச்சுக்கிட்டு நான் பொரிக்கிறப்ப பார்க்கலாம். இப்போ இந்த சீப்பு முறுக்கு செஞ்சுட்டோம் பாருங்க. ஒரு பிளேட் நிறையா செஞ்சாச்சு. இப்போ நம்ம இப்போ அடுப்பில் தான் நான் பொரிச்சு எடுக்க போகிறேன். அடுப்பில் இப்போ எண்ணெய் சட்டி வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். இப்போ இதில் போட்டு நம்ம பொரிச்சு எடுத்துக்குவோம். இப்போ எண்ணெயில் போட்டுருவோம். பாருங்க எப்படி பொரியுது பார்த்தீங்களா? இந்த மாரி நம்ம நல்லா அடிக்கடி கை கையாக ப பரட்டி பரட்டி விட்டுக்கணும். பரட்டி பரட்டி விட்டோம்னா நல்லா பொரிஞ்சு வந்துடும். அடுப்பும் நல்லா எரியணும். எண்ணெயும் நல்லா சூடானோடனே நல்லா சூடானோடனே போட்டு பொரிச்சு எடுக்கணும். இப்போ நம்ம எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துக்கிட்டு அப்புறமா என்னன்னு பார்ப்போம். இப்போ நல்லா பொரிஞ்சு வந்துட்டு நம்ம இப்போ எண்ணெயிலேருந்து எடுத்துக்கலாம். நல்லா எண்ணெயை வடிகட்டிட்டு எடுத்து வச்சுக்குவோம். இப்போ அந்த சீப்பு முறுக்கு செஞ்சு நான் பாருங்க ஃபுல்லாக எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஒரு பிளேட் நிறையா சீப்பு முறுக்கு செஞ்சு எடுத்துகிட்டு வந்தாச்சு. நீங்களும் நான் சொன்ன பக்குவத்தில் செஞ்சு பாருங்க. இப்போ சீப்பு முறுக்கு எப்படி இருந்து பாருங்க, மர மர மரன்னு எப்படி இருக்கு பாருங்க. தண்ணி தண்ணியாக போகுதா? வாயில போட்டோம்னா அவ்வளோ சூப்பராக இருக்குது, அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. நான் சொன்ன பக்குவத்திலே நீங்களும் செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.